சூப்பர்விஷன் கமிட்டி அப்படின்னு சொல்லிடுறாங்கன்னா ஒரு 21 பேர் கொண்ட குழுவாக அந்த கமிட்டியை நம்ம உருவாக்கிட்டு அதன் பிறகு அதிலிருந்து பொறுப்பாளர்களை நம்ம நியமித்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று பல சிரமத்திற்கு உட்பட்டு சகோதரர்கள்லாம் வந்து கலந்துருக்கிறாங்க. நீங்கள் நிர்வாகம் போடக்கூடியது முக்கிய உழைப்புகளுக்கு சம்பந்தப்பட்ட நிர்வாகத்தினுடைய பொறுப்புகளை கொடுப்பது இந்த தருணத்தில் கொடுத்தா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்னு என் கருத்து தெரிவிச்சுக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நிர்வாகத்துக்கு பொறுப்பாளர்கள் எடுக்கிறது வந்து தமிழ்நாட்டு லெவலில் தலைவர் ஒரு சைடில் எடுத்தால் செயலாளர் ஒரு சைடில் இருக்கணும். ஏன்னா எல்லா கட்சிகளையும் இயக்கங்கள்லையும் தலைவர் செயலாளர் எல்லாமே மாநில தலைவர்கள் வந்து ஒரே இடத்துல மெயின் சிட்டி சென்னைன்னு எடுத்துடுறாங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இல்லாத அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டினுடைய இந்த இஸ்லாமிய ஒருங்கிணைந்த கூட்டமைப்புக்கு எல்லா மாவட்டத்திலையும் ஏன்னா பெரிய பொறுப்பில் உள்ளவங்களுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் தெற்க வடக்குங்கிற மாதிரி கொடுத்தா தான் அந்த கூட்டங்கள் சரிவர நடத்த முடியும். அதே மாதிரி ஒரே சைடாக கொடுத்துட்டு ரெண்டாவது வந்து பொறுப்பாளர்கள் வந்து முக்கியமாக நல்ல வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்க வந்து தென் மாவட்டத்தில் இருப்பாங்க. நம்ம வட மாவட்டத்தில் இந்த நிர்வாகிகள் எடுத்து கொடுத்துட்டு தென் மாவட்டத்துக்கு இப்போ நல்ல வேலை செய்யக்கூடியவங்களை வந்து ஒதுக்கி தள்ள மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இல்லாத அளவுக்கு எல்லாமே சுற்றி வர நம்ம பொறுப்பாளர்கள் எடுத்து பொறுப்பாளர்கள் மாவட்டத்துக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர் போட்டு அந்த மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்களுக்கு ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர், என்ன அதே மாதிரி மாவட்ட செயலாளர், அதே மாதிரி மாநில பொதுச் செயலாளர், இப்படி ஒவ்வொரு காலகட்டத்துக்கு கரெக்டான முறையில் எடுத்தோம்னா நம்மளுடைய இயக்கங்கள் சிறப்பாக செயல்பட வாய்ப்பு இருக்குது. என்னோட கருத்து. மற்றவங்க அதில் ஏதாவது ஆட்சேபனைகள் இருந்தால் நீங்கள் தெரிவிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நான் சம்சுதீன் அவங்களுடைய கருத்தை நான் ஒத்துக்கிறேன்.
அண்ணன் சொன்ன கருத்தை நான் அஸ்ஸலாமு அலைக்கும். அண்ணன் சொல்கிற கருத்தை நான் ஒத்துக்கிறேன். அதே மாதிரி எல்லா மாவட்டத்தில் இருக்கிற ஆளுங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அனைத்து மாவட்டங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். உழைக்கக்கூடியவங்களை பொறுப்பு கொண்டு வாங்க. பேருக்காக வாங்கி வச்சுட்டு பின்னாடி சும்மா இருக்கிறவங்களுக்கு பொறுப்பு வச்சா யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அது இயக்கம் வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்து போய்க்காது. ஆனால் கண்டிப்பான முறையில் ஒவ்வொரு பொறுப்பும் ஒவ்வொரு பகுதியிலிருந்து போட்டால் தான் சிறப்பாக வழிநடத்துங்கிறது என்னோட கருத்து.
அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ அண்ணா அவர்கள் சொன்ன மாதிரி எல்லா மாவட்டத்துக்கும் ஒரு தலைவர், உறுப்பினர், குழு அப்படின்னு பொருளாளர்னு போட்டிங்கன்னா செயல்பாடுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்மளுடைய கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கோம்.
இஸ்லாம் சமுதாயம் நம்மள்ட்ட ரொம்ப மார்க்கத்தில் ரொம்ப நலிவுற்று போயிட்டு ரொம்ப சீரழிஞ்சு போயிட்டு இருக்குது. நம்மளுடைய சமுதாயம் நம்ம கீழே போயிட்டு இருக்கிறதுனால இன்னும் நம்ம வந்து ரொம்ப கீழ்த்தரமாக இருந்துகிட்டு இருக்கோம். அதனால் நம்ம சமுதாயத்தில் நம்ம ஒரு தெளிவான முறைக்கு வரணும்னா நம்ம ஒரு சீர்பட ஒரு செயற்பாட்டை நம்ம கொண்டு வரணும். கொண்டு வரங்கிறப்ப நம்ம வந்து சென்னையிலேருந்து நம்ம கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா மாவட்டத்துக்கும் பொறுப்பாளர்கள் என்னென்ன செய்ய முடியுமோ நம்ம வந்து கம்பீரமான ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு அதுக்கு யார் யார் என்னென்ன செய்யணும்னு ஒரு சிறப்பாக செஞ்சீங்கன்னா ரொம்ப இதாக இருக்கும். அதனால் நம்மளுடைய இதை கொண்டு நம்மளுடைய ஈர்ப்பாளெலாம் கொண்டு போய் செல்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்கும்.
கடலூர் மாவட்டம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வட்டது பெருசா.
அஸ்ஸலாமு அலைக்கும். அடுத்த கூட்டம் எங்கே போடுறீங்க அதை சொல்லிடுங்க, இப்போ சொல்லிடுங்க. எந்த டைம் டேட் இருந்தாலும் சொல்லுங்க. இருந்தாலும் இன்னொன்று என்ன கேட்டுக்கிறேன்னா, இப்போ நமக்குள்ள ஒரு பிரிவு இப்படி 2 நாளாக இருக்குது, அது இல்லாத மாதிரி அடுத்ததை பார்த்துக்குங்க. அதாவது எதுவும் மஷூரா செஞ்சுக்குங்க. ஏன்னா இப்போ இதே மாதிரி போனோம்னா ஒருத்தர் ஈகோ இந்த மாதிரி தான் இப்போ பல கழகங்களாக இப்போ பிரிஞ்சு கிடக்குது. இது தமிழ்நாடு ஒன்றா ஒன்று ஒரு எம்எல்ஏ கூட நம்மளால் வர முடியல, அந்த மாதிரி நிலைமை இருக்குது. அதாவது இது கூட இப்போ நாகப்பட்டினம் கூட இப்போ எம்எல்ஏ வந்திருக்கிறாருன்னா அது ரொம்ப இக்கட்டமான நிலைமையில் வந்திருக்கிறார். அந்த மாதிரி நாம் ஒன்றிட்டு இருந்தால் தான் அடுத்தது எதனா நாம் பண்ண முடியும். இன்ஷா அல்லாஹ். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதான் இது ஒரு பெரிய செயல் திட்டம். இது நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். யாரெல்லாம் அவங்க வந்து இங்கே வாக்கு தரமோ அவங்க வந்து முழுமையாக இந்த நிர்வாகத்துக்கு வந்து ஒத்துழைப்பு தரணும். இது கூடி கலைஞ்சோன்ற மாதிரி இல்லாமல் ஒரு நிர்வாகத்தை வந்து கட்டமைக்கிறது வந்து மிகப்பெரிய கஷ்டம். நாம் 20 வருஷமாக இந்த சமூக பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து எதை செய்தாலும் ஆக்கப்பூர்வமாக இன்ஷா அல்லாஹ் இங்கே கூடியுள்ள ஒருங்கிணைப்பாளர்கள் முடிவெடுத்தால் அதற்கு கடலூர் மாவட்டத்தினுடைய Islamic federation, sorry Islamic federation Cuddalore IFC சார்பாக அனைத்து ஒத்துழைப்பு தருவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த IFTN இந்த பேர் கூட பார்த்தீங்கன்னாக்கா நாம தான் முன்மொழிஞ்சோம். அல்லாஹ்வுடைய கிருபையில வந்து அந்த பேர் இங்கே நிலைச்சிருக்குது. ஒரு 6 மாசமா வந்து குரூப்பில் வந்து எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணாங்க. அந்த வகையில் நாம் வச்ச பேர் தான் அந்த பேர். அந்த வகையில் வந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்ஷா அல்லாஹ் வரும் காலங்களில் அனைத்து பணிகளுக்கும் IFC முழுமையான ஒத்துழைப்பு தரும் என்பதை இந்த நல்ல தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உறுப்பினரோ அல்லது ஏதோ பதவிக்காக வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எதுக்காகனா அவங்க பொருளாதாரத்தை அவங்களுடைய பிஸ்னஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு தான் வராங்க. அது ரொம்ப கஷ்டம். அதனால் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த அமைப்பில் வந்து எந்த விதமான ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம உழைக்கிறவங்கள எல்லாரும் நம்ம அமைச்சிருக்கிறோம். அதே மாதிரி இஸ்லாத்துக்காக போராடுற எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் தலைமை எடுக்கிற எல்லா பொறுப்புக்கும் அம்மாப்பேட்டை நிர்வாகம் சார்பாக ஆதரவு தரோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். உள்ள அட்ரஸ்ஸு, இப்போ இதெல்லாமே அலுவலகம் இதெல்லாமே குரூப்பில் போடணும். தெரியலை, இது மட்டும்தான் இருக்குது. அதை பண்ணணும். அதுக்கப்புறம் எல்லாருக்கும் உறுப்பினர்கள் பூரா அந்த கார்டு கொடுக்கணும். சார் சொன்னது மாதிரி பதிவு பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து என்னென்ன நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறத குரூப்பில் வந்து போடணும். குரூப்பில் உறுப்பினராக இருக்கோம், இதை போகிறோம் அப்படின்னு பல பொறுப்புகள் தான் வரணும்.
இல்லை, இங்கே நில்லு.
ஆனால் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து குரூப்பில் வந்து போட்டுக்கிட்டே
இல்லை, நீ எடுமா.
இப்போ இவட்ட சேக்கு
வாங்க. அதை பார்க்க பார்க்க எல்லாரும் நிறைய இணைவாங்க. ஒரு பெரிய இதாக இருக்கும்.
செலவு பண்ணாங்க, என்ன செஞ்சாங்க?
நீங்கள்
தெரியல, அது என்னன்னு தெரியல. அது கேட்க வேண்டியதானே?
அந்த ஃபஸ்ட்டு அந்த பொறுப்பு நான்.
என்னமோ போடுறது சொன்னாங்க. இதில் பேச வேண்டியதானே? மைக்கெல்லாம் போட்டு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அதாவது இந்த தமிழ்நாடு ஒருங்கிணைப்பு இஸ்லாமிய கூட்டமைப்பு முதல் படி வந்து பதிவு செய்யப்பட வேண்டும். ரிஜிஸ்டர் அதான் முதல் படி. அப்போ தான் நம்ம அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். நான் இதுக்கு முன்னாடியே சொன்னேன், பதிவு இல்லைன்னா நம்ம எந்த இதையுமே நம்ம கொண்டு செல்ல முடியாது. இரண்டாவது கட்டம் என்ன அப்படின்னா, அந்த அதாவது மாநில பொறுப்பாளர்கள் வந்து எல்லா மாவட்டத்திலையும் இருக்கணும், கலந்து எல்லா சென்னையில் எடுத்துடக்கூடாது, மதுரையிலையும் எடுத்துடக்கூடாது. ஏன்னா நம்முடைய மாநில பொறுப்புகள் நிறைய இருக்குது ஒவ்வொரு இடத்துலையும். அதே மாதிரி மாவட்ட பொறுப்பு, அதே மாதிரி வட்ட பொறுப்பு இருக்குது, வட்ட இந்த தாலுகா பொறுப்பு, ஒன்றிய பொறுப்பு, நகர பொறுப்பு, மாநகர பொறுப்பு, இப்படி நிறைய பொறுப்புகள் இருக்குது. அதை நீங்கள் முதல்ல அதை கொண்டு வரணும். கிளை பொறுப்பு, இப்போ ஒரு கிராமத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கு கிளை பொறுப்பு கொண்டு வரணும். அடுத்த ஸ்டெப் வந்து என்ன, நகர பொறுப்பு. இப்போ வந்து சிட்டி, இது வந்து மாநகரம், இந்த மாநகரத்தில் பொறுப்பு கொடுக்கணும். அதாவது இந்த தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்ட அளவில் எல்லாருக்கும் பொறுப்பு கொண்டு வரணும். அப்போ தான் அந்த செயல்பாடு சரியானபடி கொண்டு செல்ல முடியும். அதை நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அடுத்தாப்புல என்ன, நான் ஒரு கோரிக்கை வச்சேன். அதாவது எல்லாருக்கும் அடையாள அட்டை இருக்கணும். அந்த அடையாள அட்டை இருக்கும் பட்சத்தில் தான் நம்ம யாருன்னு வெளி உலகத்துக்கு தெரியும். நாமக்குள்ளே இந்த மீட்டிங் போட்டு இதுக்குள்ளே தான் இருக்கும். அடையாள அட்டையை போட்டுட்டு போகும்போது, ஓஹோ இவங்க வந்து தமிழ்நாடு ஒருங்கிணைப்பு இஸ்லாமிய கூட்டமைப்பில் உள்ளவங்களான்னு சொல்லி அவங்களுக்கு தெரிய வரும். அதனால் அடையாள அட்டையும் அதுக்குள்ள ஏற்பாடு பண்ணணும். என்ன தேர்வுகளை கரெக்டாக முறையாக செய்யும்போது நம்ம அமைப்பு வளரும், வளர்ச்சி அடையும் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த இஸ்லாமிய கூட்டமைப்பு இப்போ வந்து இன்னைக்கு வந்து ஒரு மசோதா நம்ம பண்ணுறோம். ஒரு முக்கியமான ஒரு மசோதா கட்டத்தில் உட்காந்துருக்கிறோம். இப்போ எப்படின்னு கேட்டால், என்னுடைய கருத்து, இந்த தமிழ்நாடுக்கு ஒரு ஒருங்கிணைப்பாளர், ஒரு தலைவர், இவங்க வந்து நம்மளுக்கு வந்து சீனியர். எதா இருந்தாலும் அவங்கள்ட்ட நம்ம தகவல் கொடுக்கணும். நம்ம அவங்கள்ட்ட வந்து ஒரு கன்சல்ட் பண்ணிக்கணும். காக்கா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை செஞ்சுக்கலாமா வைக்கலாமான்னு சொல்லி அவங்க அங்கேருந்து ஒரு கிரீன் சிக்னல் நம்மளுக்கு கொடுக்கணும். அப்புறம் வந்து நம்ம இப்போ அவங்க காக்கா சொன்ன மாதிரி வந்து கிளைகள்லாம் அமைக்கிறதுக்கு அந்த அளவுக்கு கட்டமைப்பு இல்லை. இப்போ இன்னைக்கு தான் உள்ள பிறந்திருக்குது. ஏன்னா ஊருக்கு வந்து ஒரு செயலாளர், ஏன்னா இந்த தமிழ்நாடு ஒருங்கிணைந்த இஸ்லாமிய கூட்டமைப்பு சார்பாக ஒரு செயலாளர், அவங்களுக்கு கீழே ஒரு சில உறுப்பினர்கள் வந்து அதில் வந்து கலந்து அவங்களோட பணி செய்வாங்க. இப்போ நான் திருநெல்வேலினா காயல்பட்டினம். இப்போ நான் இவரை வந்து பரிந்துரை பண்றேன். இவங்க வந்து ஒரு சமூக போராளி, சமூக ஆர்வலர், இவர் வந்து எந்த ஒரு துறைக்கு போனாலும்.
லேசு சேர பிரிச்சுக்கோ.